எங்களை பற்றி யாரும் பேசாதீங்க அப்படின்னு ஒருத்தவங்களும், என்னை பற்றி நீங்கள் ரெண்டு பேரும் பேசாதீங்க அப்படின்னு ஒருத்தரும், இது ஒரு கண்டென்ட்டாக எடுத்துக்கிட்டு வீடியோஸ் போடுறத நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இந்த ரெண்டு பேர் யார் அப்படிங்கிறத உங்களில் ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும். ஒருத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கார்த்தி அப்படிங்கிற வேலுவோட அக்கா. இவங்களோட ஒரிஜினல் நேம் என்னன்னு தெரியல, ஏதோ ஒரு டம்மி நேம் தான் வச்சுருக்கு. இன்னொருத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புரோக்கரோட தம்பி, சாரி புரோக்கரோட மச்சான், நம்ம கட்டப்பையோட தம்பி, அட்மின் குமரேசன். இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இப்போ எங்களை பற்றி பேசாதீங்க பேசாதீங்கன்னு சொல்லிட்டு தொடர்ந்து வீடியோஸ் போட்டுட்ருக்காங்க. இதில் இந்த ஃபஸ்ட்டு இந்த லேடியை பற்றி எனக்கு பேசுகிறதுக்கு விருப்பம் இல்லை, ஏன்னா அந்த அளவுக்கு அது ஒர்த்தும் கிடையாது. பட் நம்ம பேசுகிறது எல்லாமே வந்து ஒர்த்லெஸ் பீப்புள் பற்றி தான். ஏன்னா இந்த மாதிரி தற்குறிங்க, தகுதி இல்லாத தற்குறிங்க தான் மக்களை எப்படியெல்லாம் முட்டாளாக்குதுங்க அப்படிங்கிறதுனால தான் நம்ம தொடர்ந்து இந்த மாதிரி தகுதி இல்லாத தற்குறிகளை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். அதில் ஒரு தற்குறி தான் இந்த கார்த்தி அப்படிங்கிற வேலுவோட அக்கா. இது வந்து நிறைய பேசுது. ஆனால் ஒரு ரெண்டு விஷயத்தை பற்றி நான் கண்டிப்பாக பேசியே ஆகணும். என்னென்னா, ஆக்சுவலி இவங்க வந்து ஒரிஜினல் அக்காவா அப்படிங்கிறது ஒரு டவுட் இருந்துச்சு எனக்கு. ஏன்னா எந்த ஒரு அக்காவுமே இந்த மாதிரி ஒரு காரியத்துக்கு தம்பிக்கு துணை போக மாட்டாங்க அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் இந்த உருவ ஒற்றுமையெல்லாம் பார்க்கும்போது ஒருவேளை அக்காவாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்துச்சு. பட் இதுதான் இன்னும் கேவலம், ஒரிஜினல் அக்காவாக இருந்து இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணுறது. ஆனால் இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணி ஒரு நெகட்டிவ் பப்ளிசிட்டியில் மேலே வந்தவங்கன்னா நான் ஒரு 4 பேருக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ இவங்க வந்து தன்னை ஒரு பெரிய செலிப்ரிட்டியாக நினச்சிக்கிட்டு அவங்க ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. என்னென்னா, இந்த சின்ன சின்ன யூடியூபர்ஸ் நீங்கள்லாம் வந்து எங்களை பற்றி பேசி என்னை பற்றி பேசி ஃபேமஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களா, எங்களோட பாப்புலாரிட்டியை நீங்கள் யூஸ் பண்ணிக்க பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கேட்டிருந்தாங்க. பட் என்னெல்லாம் பண்ணி இவங்க மேலே வந்தாங்க அப்படிங்கிறது தெரியல, என்ன சாதனை இவங்க பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதும் தெரியல. இவங்க பண்ண சாதனை என்ன, ஒரு அழுக்கு நைட்டியை போட்டுட்டு அவங்க ஏதோ கண்டென்ட் பண்ணும்போது கூட உட்காந்துட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க சில கிளிப்ஸ்லாம் கொடுப்பாங்க இவங்களுக்கு. இது பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு குரூப்பே இருக்குது. மொத்தமாக ஒரு 10 வீடியோஸ் ஒரு நாளைக்கு எடுத்துக்க வேண்டியது, அவங்கவுங்க பிரிச்சுக்க வேண்டியது, ரெண்டு ரெண்டு வீடியோ பிரிச்சுக்க வேண்டியது, அவங்கவுங்க சேனலில் போட்டுக்க வேண்டியது. ஸோ அந்த மாதிரி இதுக்கும் ஏதாவது ஒரு 2-3 வீடியோஸ் கொடுப்பாங்க. அதை வச்சு இது வந்து சேனலில் போட்டு கொஞ்சம் பேருக்கு தெரிய ஆரம்பிச்சுது. பட் இவங்க ஏதோ பெரிய சாதனை பண்ண மாதிரி நீங்கள்லாம் என்னை பற்றி பேசக்கூடாது, சின்ன சின்ன யூடியூபர்ஸ்லாம் எங்களை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நாங்கள் தப்பு பண்ணியிருந்தால் அதை வந்து பார்க்க வேண்டியவங்க பார்த்துக்குவாங்க, நீங்கள் எல்லாம் பொத்திக்கிட்டு இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுது. அதாவது இவங்க ஒரு விஷயம் பண்ணுவாங்க, இது உண்மை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம உடனே என்ன பண்ணணுமா, ஓ அப்படியா, கங்க்ராச்சுலேஷன்ஸ், கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு நம்ம கேட்கணுமா. அடுத்தது வந்து இது கண்டென்ட் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அப்படியா கண்டென்ட்டா, ஓகே ஓகே நீங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்னு நம்ம சொல்லணுமா. அதுக்கப்புறம் இவங்க தான் தப்பு பண்ணி ஒரு இஷ்யூ ஆச்சுன்னா ஏதோ நடந்துச்சு அவங்க மற்றவங்க பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக போயிடணுமா. அதுக்கப்புறம் இவங்க என்ன சொன்னாலும் அப்படியே கேட்டுட்டு பார்க்கணுமா. நம்மளோட வேலை வந்து ஜஸ்ட் வியூஸ் கொடுக்குறது மட்டும்தான் இருக்கணும், நீங்கள் கமெண்ட் பண்ணாதீங்க, இல்லை எங்களை பற்றி பேசாதீங்க அப்படின்னு அந்த லேடி வந்து ரொம்ப திமிர்த்தனாவிட்டா சொல்லுது.
இவங்க பண்ணுற எல்லாத்தையும் நம்ம பார்க்குறது மட்டும் தான் நம்மளோட வேலையாம், மீதியெல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா நம்மலாம் பார்க்கலன்னா அவங்க கண்டென்ட் போட்டு என்ன பிரயோஜனம்? ஸோ பார்க்குறவங்களே வந்துட்டு பார்க்குறதோட உங்கள் வேலை முடிஞ்சிச்சு, கேள்விலாம் கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த லேடி பேசுது. பட் நிறைய பேர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க, கழுவி கழுவி ஊற்றுறாங்க. அதனால தான் இந்த லேடியை பற்றி நான் இவ்வளோ நாள் பேசலை. ஏன்னா மக்களுக்கே புரிஞ்சிருக்கு, கழுவி ஊற்றுறாங்க. ஆனால் இவங்க இந்த மாதிரி ஆட்களை பொறுத்த வரைக்கும் யார் கழுவி ஊற்றினாலும் அதெல்லாம் அவங்களுக்கு பெரிய விஷயமே கிடையாது. காசு வந்தால் போதும். ஏன்னா கட்டப்பையெல்லாம் அந்த ரேஞ்ச் தானே, யார் எப்படி கழுவி ஊற்றினாலும் காசு வந்தால் போதும்னு சொல்லிட்டு அவங்க வேலையை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த லேடியை பற்றி மக்களுக்கு புரிஞ்சிருக்கு. அதே மாதிரி இன்னொருத்தர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த குமரேசன். இவர் வந்து பார்த்தாரு, எவ்வளோ நாளைக்கு நம்ம ஒரு அட்மின் அடிமையாக இருக்கிறது, நாமளும் வந்து இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் எடுத்து பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு நினச்சப்ப புரோக்கர் வந்து சரி ஓகே நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், எங்கள் பேரை யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி முதல் தடவையாக அவரது குடும்பத்தை தாண்டி வெளியாள் ஒருத்தருக்கு, வெளியாளுன்னு சொல்ல முடியாது, மச்சான் தானே, அதனால் வந்து நீ யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவர் தனியாக வீடியோ போட்டு நான் வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சொன்னார். ஓகே, அதுக்கப்புறம் இவங்களை பற்றின ஒரு ஆடியோ ஆதாரம் என்கிட்ட இருக்குது, அதை நான் இறக்க போகிறேன் அப்படின்னு சொன்னார். பட் இன்றைக்கி வரைக்கும் இறக்கவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்து டெய்லி டெய்லி இதே மாதிரி தான் தலைப்பு மட்டும் வைப்பார். அவங்க ரெண்டு பேர் ஃபோட்டோ போட்டு என்னவோ ஒரு விஷயம் சொல்ல வர்ற மாதிரி வைப்பார். பட் உள்ளே பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. இப்போ கூட அதாவது இவர் வெளியே வரட்டும் வராமல் போகட்டும், அது நமக்கு பிரச்சனையே கிடையாது. அதை சொல்லி அதன் மூலமாக மக்கள்கிட்ட வந்து இவர் ஒரு அனுதாபத்தை தேடுறாராமா, நான் வெளியே வந்துட்டால் நான் ஒரு நல்லவன் அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட இந்த கதையெல்லாம் 5 வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரிஞ்சிருக்கும். ஏன்னா இவர் கூடவே இருந்தவர் தான், என்ன சொல்கிறது, ஒரு லைவ் கூட போடுவாங்க இந்த கட்டப்பை. அப்போ ரொம்ப திமிராக வந்து ஒரு மாதிரி பேசுவா பாருங்க, அப்போல்லாம் வந்து ஒரு லைவ் போடுவா, பெரிய செலிப்ரிட்டி மாதிரி ஸ்லீவ்லெஸ்லாம் போட்டுட்டு வந்து உட்காருவாங்க மேடம். ஃபோன் கால்ஸ்லாம் வந்து ஃபேன்ஸு பேசலாம் அப்படிங்கிற மாதிரி. அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஃபோன் வரும். எல்லாருமே வந்து இந்த கட்டப்பையை கழுவி ஊற்றணும்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுவாங்க. ஆனால் இந்த குமரேசன் தான் கூட உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணுவார், அவனுக்கு நல்லாவே தெரியும் யார் கழுவி ஊற்ற போகிறாங்கன்னு சொல்லிட்டு. அந்த ஒரு 2 செகண்ட் கூட பேசியிருக்க மாட்டாங்க, டப்புன்னு கட் பண்ணிவிடுவான். ஏன்னா வந்து அவங்க அக்காவை யாரும் கழுவி ஊற்றிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு கட்டி காத்தவர் இப்போ வந்துட்டு என்ன சொல்கிறாரு, இதெல்லாம் தப்பு அப்படின்னு அவருக்கு இப்போ தான் கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் அவருக்கு புரிஞ்சிருக்கான். இதை ஒரு 15 நாளாக 20 ஒரு மாதமாக புரிஞ்சிருக்கு போல இருக்கு இவங்களை பற்றி. ஓகே, வெளியே வந்தீங்க சரி, அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் வீடியோஸ் மட்டும் போடுறாரு. இவர் வெளியே வந்துட்டாராம், இனிமேல் அது மாதிரிலாம் அவங்க பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. ஏதோ ஒரு ஆடியோ இருக்குது, அதை இறக்க போகிறேன்னு சொல்கிறாரு. இன்றைக்கி இல்லை, நேற்றுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அதை இன்றைக்கி காலையில் நான் பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா இவங்க 2 பேர், அதாவது புரோக்கர் கட்டப்பையோட ஃபோட்டோவெல்லாம் போட்டுட்டு ஒரு என்ன சொல்கிறது கை விலங்கு போட்டிருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோவையும் தம்ப்நெயில் வச்சுட்டு அடுத்த நடவடிக்கை ஏதோ ஒன்று போட்டிருக்கார், எப்போது அப்படின்ற மாதிரி போட்டிருக்காரு. நாம் கூட என்னவோ இருக்கு போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஹைப்பை க்ரியேட் பண்ணி மக்களை வந்து முட்டாளாக்குறது. அந்த மாதிரி தலைப்பு வச்ச உடனே எல்லாரும் உள்ளே போய் பார்த்தப்ப ஒன்றுமே கிடையாது. எப்பவும் போல் நான் வெளியே வந்துட்டேன், அதுக்கப்புறம் அவங்க என்னை பற்றி பேசவே கூடாது, பேசினா நான் நிறைய சட்ட நடவடிக்கையெல்லாம் எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று பேசுகிறார். இதை எப்போவுமே டெய்லி பேசுகிறது தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றுமே கிடையாது. அவங்க பண்ணுறது தப்பு. கண்டென்ட் இருந்தாலும் ஓகே, அது வந்து காமிக்கக்கூடாது. கண்டென்ட்டே மக்கள்கிட்ட காமிக்கிறதுக்கு தானே, அப்புறம் அதை காமிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருந்தார். ஏதோ சொல்லிட்டு முடிச்சிட்டாரு. என்ன நடவடிக்கை என்ன அப்படிங்கிறது ஒன்றுமே புரியல. பட் ஒன்று சொல்லியிருக்காரு, நாளைக்கு ஏதோ ஒரு ஆடியோ இறக்க போகிறேன், அந்த ஆடியோ வந்து நாளைக்கு நான் இறக்கிடுவேன்னு சொல்லியிருக்காரு. பார்க்கலாம். ஏன்னா ஒரு களையை பிடுங்கினா பக்கத்தில் 10 புதுசாக முளைக்கிற மாதிரி இதெல்லாம் புதுசு புதுசாக முளைச்சிட்டு வராங்க. ஸோ இவங்களும் இதே மாதிரி தான், அவங்க என்ன பண்ணுறாங்களோ அந்த காரியத்தை இவங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இது கூட மக்களுக்கும் புரிய ஆரம்பிச்சிருக்கு. அதுலேயும் கூட பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இவன் வந்து கண்டென்ட் பண்ணுறான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு கமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இவனுக்குமே கூட யார் என்ன கழுவி ஊற்றினாலும் புரிஞ்சு, ஏன்னா அவங்களோட குடும்பத்துலேருந்து வந்த ஆள் தானே, அதனால் அதெல்லாம் பெரிய விஷயமா இருக்காது. பட் நீ வந்து இன்னும் எல்லாரையும் பைத்தியக்காரங்களாகவே நினைக்காத குமரேசா, நீ வந்து நாளைக்கு ஆடியோ இறக்குவ அப்படின்னு சொல்லி எல்லோரும் எதிர்பார்க்குறாங்க. அது இறக்காத வரைக்கும் வந்து என்ன சொல்கிறது, நீயும் கண்டென்ட்டுக்காக தான் காசுக்காக தான் அதெல்லாம் பண்ணுற அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த 3 பேருமே ஒரே ஃபேமிலி தானே, புரோக்கர், கட்டப்பை, அப்புறம் அந்த ஒத்த ரோசா எல்லாமே ஒரே கண்டென்ட்டை தான் சுற்றி சுற்றி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் 2 பேரை விட்டு விலகிட்டாராம், இந்த அம்மா வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்களாம். சம்பளம் கொடுக்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம புரோக்கர். இது வந்து என்ன சொல்கிறது, கேட்குறவன் கேனானா அதுவும் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இவங்க அப்படியே பூவாக சுற்றிக்கிட்டு இருக்காங்க எல்லார் காதுலேயும். பார்க்கலாம் எவ்வளோ நாளைக்கு இவர் சுற்றுறாருன்னு சொல்லிட்டு. அதாவது நாளைக்கு வரைக்கும் ஒரு டைம் கொடுத்துருக்காரு, நாளைக்கு ஒரு ஆடியோ இறக்குறாரான்னு பார்க்கலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.